பாங்கான வாசியைத்தான் பழக்கம் பண்ணு, வளமான வாயுமடா மூடும் மூடும். ஆக்கவே வாசி சித்தி ஆனோருக்கு அரண் அயன் மால் இவர் ஈடு இல்லை. தாங்கவே நந்தி தான் சொல்வேன் மைந்தா, நலமான தன்வந்திரியே கேளு கேளு. பாங்கான ஒரு விதமாய் ரேசகமாய் நில்லு நில்லு, மகத்தான பூரகத்தில் ரேசகத்தை வெய்யே அப்படி சொல்றாரு. கடைசியில் ரெண்டு லைன் விஜய் சொல்றாரு. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, வாசி சித்தி ஆனோருக்கு அரண், அரண்னா பிரம்மாவா?
பிரம்மா. அரணாயன்னா சிவன்.
அயன், அயன்னா சிவன். அரண் அயன் மால், மால்னா பிரம்மா விஷ்ணு சிவன், இவர்களே ஈடு இல்லைன்றார்.
பிரம்மா. பிரம்மா. அவங்களுக்கும் மேல போயிடுவாங்க.
வாசி சித்தியானா இவர்களே ஈடு இல்லை. சொல்றது யாருன்னா நந்தி மைந்தா. நான் தான்டா சொல்றேன், நந்தி தான் சொல்றேன் இந்த ஒரு சாப்டரையே. தன்வந்திரியை கேளு கேளு.
நம்ம தன்வந்திரி லெவலுக்கு போயிடுமா?
தன்வந்திரி வந்து அவரோட சீடர், இவரு நந்தீஸ்வரோட சீடர்.
தன்வந்திரிக்கு சொல்றாங்க.
அவருக்கு தான் இந்த ஞானத்தை தான் எடுத்து அவர் உபதேசிக்கிறார். அப்ப ஒரு விதமாய் ரேசகமாய் நின்று நின்றுன்றார். ரேசகமாய் நீ நின்னா அறிவு வந்துகிட்டே இருக்கும். அதுதான் இந்த கலை. அதனால வாசி சித்தி பண்ணணும்ன்றார்.